செத்த மனித எலும்பெடுத்து செத்த மண்டை ஓடெடுத்து எடுத்து எடுத்து ஆய்வு செஞ்சு பாரு, அது எந்த சாதி எலும்பு என்று கூறு. செத்த மனித எலும்பெடுத்து செத்த மண்டை ஓடெடுத்து எடுத்து எடுத்து ஆய்வு செஞ்சு பாரு, அது எந்த சாதி எலும்பு என்று கூறு. மண்ணு மேல வாழுகின்ற மானிடா, மண்ணு மேல வாழுகின்ற மானிடா, நீ மண்ணுக்குள்ள கொண்டு போவதேதடா வெறியேனடா. பார்க்காதே பார்க்காதே ஜாதி மதங்கள, இனம் சேர்க்காதே சேர்க்காதே வெறியின் குணங்கள. பார்க்காதே பார்க்காதே ஜாதி மதங்கள, இனம் சேர்க்காதே சேர்க்காதே வெறியின் குணங்கள. செத்த மனித எலும்பெடுத்து செத்த மண்டை ஓடெடுத்து எடுத்து எடுத்து ஆய்வு செஞ்சு பாரு, அது எந்த சாதி எலும்பு என்று கூறு. இந்தியாவில் எலும்பெடுத்தேன் பாருங்க, அது எந்த இந்தியன் எலும்பு என்று கூறுங்க. சிங்கப்பூரில் எலும்பெடுத்தேன் பாருங்க, அது எந்த சீனன் எலும்பு என்று கூறுங்க. ஐரோப்பா எலும்பெடுத்தேன் ஆளு யாரு தெரியல, அரேபியா எலும்பெடுத்தேன் எந்த மதம் தெரியல. ஜப்பானில் எலும்பெடுத்தேன் ஜாதகமும் தெரியல, இந்தோனேசியா எலும்பெடுத்தேன் எந்த மதம் தெரியல. சொர்க்கத்துக்கு போய் வந்தேன் கனவுலதான் பாருங்க, சொர்க்கத்துக்கு போய் வந்தேன் கனவுலதான் பாருங்க. சொர்க்கத்தில் இருப்பதெல்லாம் அன்பு ஒண்ணுதானுங்க. பார்க்காதே பார்க்காதே ஜாதி மதங்கள்ல, தினம் சேர்க்காதே சேர்க்காதே வெறியின் குணங்கள்ல. செத்த மனித எலும்பெடுத்து செத்த மண்டை ஓடெடுத்து எடுத்து எடுத்து ஆய்வு செஞ்சு பாரு, அது எந்த சாதி எலும்பு என்று கூறு. ஜாதி மதம் பார்ப்பதெல்லாம் ஏனடா, நம் வீதிகளில் ரத்த ஆறு பாரடா. கோபுரமும் கோயிலுமே ஏனடா, நம் வாழ்வினையே நெறிப்படுத்த தானடா. உங்கடவுள் எங்கடவுள் என்ற வெறி ஏனடா, ஆங்காரம் பிடித்து தினம் அழகிரியே பாரடா. புத்தரோடு இயேசு காந்தி வாழ்ந்து வந்த நாடடா, சத்தியத்தை காத்திடவே வேண்டும் என்று பாடடா. புத்தரோடு இயேசு காந்தி வாழ்ந்து வந்த நாடடா, சத்தியத்தை காத்திடவே வேண்டும் என்று பாடடா. பார்க்காதே பார்க்காதே ஜாதி மதங்கள்ல, தினம் சேர்க்காதே சேர்க்காதே வெறியின் குணங்கள்ல. செத்த மனித எலும்பெடுத்து செத்த மண்டை ஓடெடுத்து எடுத்து எடுத்து ஆய்வு செஞ்சு பாரு, அது எந்த சாதி எலும்பு என்று கூறு.
மண்ணு மேல வாழுகின்ற மானிடா, மண்ணு மேல வாழுகின்ற மானிடா, நீ மண்ணுக்குள்ள கொண்டு போவதேதடா வெறியேனடா. பார்க்காதே பார்க்காதே ஜாதி மதங்கள்ல, தினம் சேர்க்காதே சேர்க்காதே வெறியின் குணங்கள்ல. பார்க்காதே பார்க்காதே ஜாதி மதங்கள்ல, தினம் சேர்க்காதே சேர்க்காதே வெறியின் குணங்கள்ல. நன்றி, வணக்கம்.